வணக்கம் எஸ்கே ஸ்குவாட், நான் உங்கள் சதீஷ். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பக்கம் வந்திருக்கிறேன். ஸோ இவ்வளோ நாள் வீடியோ போடல, ஏன்டா என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணதுலேருந்து அப்படியே ஒர்க்கவே பார்த்துட்டு இருந்துட்டேங்க. ரொம்ப நாளாக டைம் கிடைக்கவே இல்லை. அப்புறம் ஸ்விக்கியும் நம்ம வந்து ஓட்டுறதில்ல. ஸோ ஒர்க்குக்கு எனக்கு அதுக்கே டயர்ட் ஆயிடுது வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு. ஸோ அதனால் சரி நம்ம வந்து டயர்டை பார்க்க வேண்டாம், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பார்ப்போம் அப்படின்ட்டு ரேப்பிட்டாக ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. ஸோ ரேப்பிட்டோவில் ஃபுட்டு ஃபுட் ஆர்டர், அப்புறம் ஆள் கூப்பிட்டு போகிற மாதிரி. மேக்ஸிமம் நான் ஃபுட்டு தான் எடுப்பேன். ஏன்னா ஆள் கூப்பிட்டு போகிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா நிறையா பேர் ஆட்டோ கம்ப்ளைண்ட் எல்லாம் வருது. ஆட்டோக்காரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, சண்டைக்கு வருவாங்க. அவங்க கூட நம்ம போய் சண்டை கட்ட முடியாதுங்க. அதனால நான் என்ன பண்ணுறதுன்னா, ஃபுட்டு வரும், பார்சல் வரும், அதை மட்டும் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து நைட்டு ஓட்டுறோம். ஸோ மணி ஆல்மோஸ்ட் மணி எட்டு எட்டரை ஆயிடுச்சு. ஸோ நான் ஏழு மணிக்கே வரலான்னு தான் பிளானில் இருந்தேன். பட் ஏழு மணிக்கு வர முடியல. அப்புறம் கொஞ்சம் மொபைல் சார்ஜ் இல்லை, அது இதனால போட்டு அப்புறம் மணி எட்டு இருபது ஆச்சுங்க. சரி, அதுக்காக இன்றைக்கி நைட்டு பார்ப்போம் எத்தனை ஆர்டர் என்ன. இது வரைக்கும் நம்ம ஸ்விக்கியில் ஓட்டணும்னு தான் பார்த்தோம். ஸோ ரேபிட்டோவில் வந்து எவ்வளோ வருமானம் எடுக்கலாம் அப்படிங்கிறது தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். ஸோ இனிமேல் டெய்லி ஏழு மணிக்கு நம்ம rabito வீடியோ வந்துருங்க. அப்பப்போ ஸ்விக்கி வீடியோ வந்துடும். அதுக்கப்புறம் அப்பப்போ கொஞ்சம் ட்ராவலிங் வீடியோ வந்துடும். ஸோ மறக்காமல் பாருங்கள். நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ எல்லாமே பட்ஜெட் பிரச்சனை தாங்க. பட்ஜெட் இருந்தால் நம்ம எதை வேணாலும் பண்ணலாம். பட்ஜெட் இல்லாத ஒரே காரணத்தினால தான் நம்ம அப்போ அப்படியே டைம் கிடைக்கும்போது மட்டும் வீடியோ போடுற மாதிரி இருக்குதுங்க. ஸோ நம்ம கடைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் ஆர்டர் எடுக்கிறோங்க கைஸ் நம்ம. ஏய் ஆடுறாது. ஸோ நம்ம அப்படியே லொக்கேஷனுக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. ஸோ கடையில் போய் ஃபுட் எடுத்துகிட்டு பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் லொக்கேஷனுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதுக்கு இடையில ஒரு சின்ன சம்பவம் கூத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் பாட்டில் லாக் எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கிறேன். எப்போ நமக்கு எப்பவும் நடக்கிற மாதிரி தான் பேட்ரியே இல்லை. ஏன்னா ஒரு வாரம் ஆச்சு நான் சார்ஜ் போட்டு அப்படியே வச்சுட்டேன். ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு பக்கத்தில் என்னமோ ஆச்சு சம்திங்கு. ஆனால் பே நான் வந்து கேமரா ஆன் பண்ணும்போது பேட்ரி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் காட்டுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் லாக் எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்குறேன், பேட்ரி இல்லை, சார்ஜ் இல்லைன்ட்டு வருது. சரின்ட்டு இப்போ வேறு பேட்ரி மாற்றினேங்க. ஸோ நைட் டைமில் வந்து நம்ம டெலிவரி வேலை பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. கிளைமேட்டு ஜில்லுன்னு இருக்குது. என்ன ரெண்டே ரெண்டு ரிஸ்க் மட்டும்தாங்க இருக்குது இதில். பெருசாலாம் ஒன்றும் இல்லை. சேஃப்டி மெயினு, ஏன்னா நைட் டைமில் ஓட்டுறதுனால. ரெண்டாவது ஆப்போசிட்டில் வண்டி வந்துச்சுன்னா கண் எரிச்சல் சீக்கிரமாக கொடுத்துருது, அவ்வளோதான். மற்றபடி வந்து பெஸ்ட்டாக இருக்குது நைட் டைமில். பகல் டைமில் ஓட்டுறத விட நைட் டைமில் ஓட்டுருக்குங்க. ஏன்னா பகல் டைமில் வந்து ஓட்டணும்னா ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா, யார் அது அக்காவா? ஐயையோ திருப்பி எந்தர்றா வந்துடுறா, அச்சோ தெரியாமல், ஐயையோ.
திரு திரு நம்ம புஜ்ஜியை திருப்புறதுக்குள்ளே படாத போட விட வேண்டியதாக இருக்குங்க. அப்பா திருப்பிட்டேன். நானே ஐயோ என்னடா ரோடு இது, தார் ரோட்லையும் கூட ஓட்டிடலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன ரோட்டில் ஐயோ அம்மா ஓட்டுறதாங்க பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. ரொம்ப நாளாச்சு ஸ்விக்கிக்கு வண்டி வந்து, அதனால் அப்படி இப்படின்னு ஆடுறான். டெலிவரி வேலைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு மாதம் ஆச்சு. அப்படியே ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணி அப்படியே ஒர்க்குக்கு போனவர். சரிங்க, பரவாயில்ல. சரி ஓகேங்க, அப்படியே கஸ்டமருக்கு கால் பண்ணுவோம். ரீச் கொடுத்துட்டு கன்ஃபார்ம், அதுக்கப்புறம் கொடுத்து கால் கொடுத்துட்டோம். கால் மீ கொடுத்தா அவங்களே கூப்பிடுவாங்க. யாரா அது வண்டி ஆஃப் பண்ணதுக்கப்புறம். அண்ணா சுகிண்ணா, சுகி வந்துருச்சுங்க. ஆ ம் சுகி வந்துருச்சுங்கிறேன் சொல்லுங்கிறாங்க. இது இப்படி தாங்க நிறைய பேர் மரியாதை இல்லாமல் பிஹேவ் பண்ணுவாங்க. சரி வந்துட்டேன். மழை வேறு அப்பப்போ துளி தூறிட்டே தான் இருக்குது. ஸோ டைம் வந்து பார்த்தா எட்டு நாற்பத்தி மூணு ஆகி போச்சுங்க நமக்கு. இந்த ஆர்டர் எடுத்துகிட்டு வந்து எட்டு மணிக்கு லாகிங் பண்ணி ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்தேன், முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ நாற்பத்தொம்பது ரூபா ஆர்டர் வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்துச்சுன்னா டிக் பண்ணிடுவேன். ஓகே, நம்ம அடுத்தது நாற்பத்தொம்போது. இப்போ நூறுரூவா ஆச்சுங்க. இப்போ நூறுரூவா ஆச்சா? ஸோ அடுத்து இன்னும் ரெண்டு ஆர்டர் எடுத்தேன்னா இரநூறுவா ஆயிரும். அப்படி தான் கணக்கு. இந்த சும்மா சிம்பிளாக இருபது ரூபா முப்பது ரூபா ஆர்டரெல்லாம் எடுத்தோம்னா நமக்கு ஆர்டர் காசு வந்து சேராது வேலெட்டில். ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு இங்கேருந்து பிக்கப்புக்கு. ஃபுட் ரெடி ஆயிடுச்சான்னு தெரியல, பட் ரெடி ஆயிடுச்சுன்னா சந்தோஷம்தான், குயிக்காக எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் கடை பேர் என்ன, லொக்கேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். கடை பேர் மட்டும் தெரியணும். நான் வந்து பார்த்தா இன்னும் போகணும்னு போட்டிருக்குது. கடை பேர் யூடபிள்யூ, இதே கடை தான். ஓகே தான். இனி நமக்கு ஃபுட்டு ரெடி ஆகலை ப்ரோ கைஸ். ஃபுட்டு ரெடி ஆகிற வரைக்கும் அப்படியே இப்படி ஓரமாக நிற்போம். மழை துளி வேறு விழுந்துட்டு தான் இருக்குது. ஃபுட் ரெடி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபுட்டை வாங்கிட்டு அப்புறமா கண்டினியூ பண்ணுறேங்க. ஆமாம், இது வேறு டைட் ஆகிக்குதுங்க. அது ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த மொபைல் ஸ்டாண்டு. அதனால் கொஞ்சம் ஆயில் விடணும்னு நினைக்கிறேன், விட்டா சரியாயிரும். இன்னும் ஃபுட் ரெடி ஆகலை. சரி, ரெடி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
நாட் என்னது தெரியலையே, இதெல்லாம் நமக்கு தெரியாது படிக்கிறதுக்கு. வெயிட்டிங் ஃபுட் ரெடியா? ரெடி கொடுத்துட்டாங்களா இல்லையா கேட்டு பார்ப்போம். ஏன்னா டைம் ஓடிட்டு இருக்கிறது ஆஃப் ஆயிடுச்சு. ஒன் டபுள் எயிட் ஃபோரா bro? One double eight four ஆயிடுச்சா? ஓ ஓகே ஓகே, ரெடி ஆகிட்டு இருக்காமா. சரி ஓகேங்க, வாங்கிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். சரி ஸ்குவாட், நம்ம அப்படியே செகண்ட் ஆர்டர் எடுத்துட்டேங்க. செகண்ட் ட்ராப் லொக்கேஷனுக்கு போயிட்டுருக்குறோம். ஓ, இதுனா ஒயின் ஷாப்பா? எங்கே மக்கள் கூட்டம் இருக்கோ இல்லையோ, ஒயின் ஷாப்பில் கூட்டம், ஒயின் ஷாப்பில் தான் வரி. அறுபத்தி நாலு போனோம்னா இதில் வார்னிங் கொடுக்குதப்போ. நான் இது வரைக்கும் அறுபத்தி நாலு ஓட்டுனது இல்லைங்க. வார்னிங் கொடுக்குதுங்க ஓவர் ஸ்பீடு அப்படின்னு. இது எனக்கு தெரியாமல் போச்சு. எங்கேயும் இன்னொருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம். கொடுக்குது அறுபது வேகம் போனோடனே வார்னிங் கொடுக்குது ஓவர் ஸ்பீடு போகிறீங்க அப்படின்னு. பரவாயில்லையே, இதுவும் கூட கண்டுபிடிச்சி வச்சுருக்கானுங்க ஆப்பில். டே அப்பா பரவாயில்ல, ரேபிட்டேக்காரன் தெளிவாக அவனுக்கு அது காட்டுது. இப்போ நினைக்கிறேன் நான் அறுபத்தாறில் போகிறேன்னா ஓவர் ஸ்பீடு அப்படின்னா அப்போ அவனுக்கு அங்கே காட்டுது. அதனால அந்த வார்னிங் செட் பண்ணியிருக்கானுங்க. வாட்ச்மேன் தாத்தா என் வீட்டு நம்பர். ஓகே ஓகே தாத்தா, தாத்தா போய்க்க போய்க்கன்ட்டாரு. நானே ஃபஸ்ட்டு வீதியா செகண்ட் வீதியா? ஆ thank அமௌண்ட்டை மட்டும் கொஞ்சம் ஒரு ரைடுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்திட்டு இருக்கேன். அது கொஞ்சம் பெரிய ரைடாக பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்தி வச்சுட்டு இருக்கிறேங்க. கண்டிப்பாக நான் எனக்கு தேவையான அமௌண்ட்டு ரெடி ஆன உடனே நான் வந்துட்டு ஒரு பெரிய ரைடு பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஸோ ஒரு ten days ten days plan பண்ணியிருக்கேன். டென் டேஸ்க்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு அமௌண்ட்டு பல்கான அமௌண்ட்டு தான் தேவை. அதனால் நான் சோலோவாக தான் பண்ண போகிறேன். பட் நான் கோ ரைடாக யாரும் கிடையாது. மா ஃப்ரெண்டு இருக்கான், ஆனால் அவன் வந்து சென்னையில் இருக்கிறதுனால அவனுக்கு ஒர்க் அதுக்குன்னு பார்த்துக்கிறக்க டைம் சரியாக போயிடும். அதனால் அவனும் வர முடியாது. ஸோ நான் சோலோவாக தான் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ என்ன பிளானு என்ன ஏதுங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். அதாவது நான் வந்து அந்த ரைடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு அந்த வீடியோவில் சொல்லிடுவேன். அதுக்கு முன்னாடியே vlog. அண்ணா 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 இருங்கண்ணே, நான் போயிடுறேன்.
டேய் யார்ரா அது? டேய் ஆடா எங்கே உட்காந்து போயிட்டுருக்காங்க பார்த்தியா, ஜாலியாக. வண்டியில் சவுண்டும் இல்லை, என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்குறாங்க மூணு பேரும். நம்ம இந்த கடைக்கு தான் ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சா? ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சுன்னா டக்குன்னு வாங்கிட்டு டக்குன்னு ஓடிடலாம். இல்லைங்க ஃபுட்டு ரெடி ஆகலை. ஃபுட்டு ரெடி ஆகிறதுக்கு எப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் ஆகிரும்னு நினைக்கிறேன். சரிங்க, நான் ஃபுட் ரெடி வாங்கிட்டு ஃபுட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். அப்படியே கிளம்பிட்டோம் இங்கேருந்து. இப்போ பண்ணியாச்சுங்க, ட்ராப் தான். ஸோ கூகுள் மேப்பில் நான் செக் பண்ணி பார்த்தேன் எங்கடா போகுது அப்படின்னு. ஸோ இங்கேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் என்னமோ. ஆனால் அந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பயங்கரமாக இருக்கும். சிட்டிக்குள்ளே, கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ரோடு இருக்குதான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதனால் இப்போ நம்ம அந்த ரோடு வழியாக தான் போகிறோம். பேய்கள் நடமாட்டம் வழி பேர் அதாங்க, பேய்கள் நடமாடும் வழி. ஏன்னா அந்த வழி அப்படிதான். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் ரோடெல்லாம் போட்டு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. பட் என்னென்னா இருட்டாக இருக்கும், ரொம்ப இருட்டாக இருக்கும் அந்த ரோடு. இதுக்கு முன்னாடி அந்த ரோடு இல்லாமல் இருந்துச்சு, கொஞ்சம் குண்டும் குழியுமா மண்ணு தடம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ இதை விட இன்னும் பயங்கரமாக இருக்குங்க. பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் க கட்டி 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 ஏண்டா டேய் இண்டிகேட்டரை போட்டு எங்கே வந்துக்கிட்டு இருக்க? தான் சொன்னேன் கார் வருது பார்த்தீங்களா, இந்த லெஃப்ட்டு தான் ரோடு பாருங்க. ஆமாம், நைட்டு நான் ஒரு தடவை பதினோரு மணிக்கெல்லாம் இதில் தான் வருவேன், பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம். பாருங்க நிற்கிது நிறையா. இப்போ நிறையா வண்டி காரெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருட்டில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. பட்டு இது வந்து ஒரு கம்பெனிக்காக போட்ட ரோடுன்னு நினைக்கிறேன் நான். பட் அவ்வளோதான். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி மா ரூம் மாதிரி எல்லாம் செஞ்சு விட்டுருந்தாங்க. அப்புறம் அது அப்படியே நின்றுச்சு. செக்யூரிட்டியும் கிடையாது, பேருக்குதே செக்யூரிட்டி ரூமு. ஆனால் இங்கே யாருமே இல்லை, இந்த வீடு இப்படியே தான் இருக்கும். இப்போல்லாம் நிறையா வண்டி காரெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே இன்ஸ்டா மார்க்கெட் ஒன்று இங்கே ஒன்று ஓப்பன் ஆச்சு. ஐயோ அட்டங்கொய்யால ஸ்பீடு பிரேக் இருக்கு, நான் கவனிக்கவே இல்லை, கவனிக்காமையே வந்துட்டேன். பாருங்க இந்த சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஆறு மாடி ஏழு மாடி தான் வரும் பில்டிங்கு. இந்த சைடு இருக்கிறது இங்கே பாருங்க, அங்கே ஒன்று. இதெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. ஏன் ஒர்க் பார்க்கலன்னே தெரில. ரொம்ப எனக்கு தெரிஞ்சு பார்த்துட்டு இருக்கேன், பத்து வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேங்க. பத்து பதினோரு வருஷமாக நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இதெல்லாம் இப்படியே தான் இருக்குது. ஏன் கட்டிட்டு அப்படியே விட்டாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு ரீசன் தெரியல. இந்த ரோடே வந்து அவங்க தான் போட்டிருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் இந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரோடு இல்லாமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் மறுபடியும் ரோடு போட்டிருக்காங்க. நல்லா இப்போ நல்லா போட்டிருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது வந்து புது ரோடு.
யார் அது? ஓ, வாட்ச்மேனா? ஒரு ஆள் ஒரு ஆள் போட்டிருப்பாங்களாட்டிருக்கு. ஒரு ஆள் வாட்ச்மேனா இல்லை சும்மா உட்காந்துருக்காங்கன்னு தெரியலையே. எதுக்கு நமக்கு ரொம்ப ஆளா இல்லை பேயா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கம்பி வேலி போட்டு இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் பட் இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னா சரியான காடாக இருக்கும். கிரிக்கெட் விளையாண்டுருப்பாங்க. வாங்க வாங்க வாங்க, நான் இப்போ வரல. அப்புறம் நீங்கள் என்னைய சொல்லுவீங்க, நான் இண்டிகேட்டர் போட்டு வந்தேன்டா, நீ தாண்டா வந்து, நான் வரல, நீங்கள் வந்துருங்க. எதுக்குங்க நமக்கு வம்பு? சரி, நான் கால் பண்ணுவோம். ஆ வந்துட்டேங்க மேடம், பக்கத்தில் வந்துட்டேங்க மேடம். ஏன் புரியலைங்க? ஆ சரி வாங்க, நான் கேட்டுக்கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் வாங்க. ஆ okay okay. So இன்னும் அவங்க வரல. ஏன்னா வந்து அவங்க லொக்கேஷன் வந்து உள்ளே தான் போட்டிருக்குறாங்க, பா ஐடி பார்க்குக்குள்ளே. ஸோ நமக்குள்ளெல்லாம் அலோடு கிடையாது, கேட்டுக்கிட்ட மட்டும் தான் வெயிட் பண்ணணும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன்னாங்க. வந்துடுவாங்களா? ஏன்னா பத்து நிமிஷம்னாவே நிறைய பேர் அஞ்சு நிமிஷம் ஜாஸ்தி தான் பண்ணுவாங்க. ஸோ அது முன்னாடியே கால் பண்ணேன். நான் அவங்க எப்படியும் இங்கே கேட்டுக்கிட்ட வெயிட் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அவங்க உள்ளே தான் இருப்பாங்க. அதனால் நம்ம வர்றதுக்கு முன்னாடியே கால் பண்ணிட்டோம்னா நம்ம போகிறதுக்கும் அவங்க வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால தான் கால் பண்ணேன். ஸோ நம்ம ஐடி பார்க் வந்தாச்சு. போட்டிருக்கு பாருங்க, அமேசான். அது மட்டும் எப்படா கரெக்டாக சொல்கிறேன் நினைக்கிறீங்களா? அமேசான் ஆப்பில் அந்த எழுத்து தான் பார்ப்பேன் அடிக்கடிக்கு. சரி ஓகே, நம்ம இங்கே வெயிட் பண்ணுவோங்க. இங்கே வெயிட் பண்ணோம்னா அவங்க வருவாங்க, வந்து வாங்கிக்குவாங்க. சரி, இந்த ஆர்டர் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுறேங்க கைஸ். தரமான சம்பவம் வந்து வந்து இந்த ஆர்டரில் நமக்கு நடந்திருக்குதுங்க. இங்கே பாருங்க, இனி அவங்க வந்து லொக்கேஷன் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா உள்ளே தான் கொடுத்துருக்குறாங்க. இங்கே தான் பாருங்க, இங்கே கொடுத்துருக்குறாங்க, தெரியுதுங்களா? நம்ம வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து நின்று கொடுத்துட்டு வந்துட்டோம், ஆர்டரை வந்து கொடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ அவங்க வந்து லொக்கேஷன் வந்து உள்ளே போட்டிருக்காங்க. நமக்கு வந்து உள்ளே வந்து அலோடு இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன், ஃபுட்டை வேறு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு ரீச் கொடுக்குதேன், இப்படி வருது.
திரும்பி கொடுத்தா அது நேராக உள்ளே போயிடுது. இன்னும் லொக்கேஷனுக்கு போங்க அப்படின்னு தான் காட்டுது. கஸ்டமருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. ஸ்விக்கிலேருந்து கால் பண்ணி கேட்டாங்க, அதான் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. திரும்பி நம்ம போயிட்டு என்ன பண்ணுறோம்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன், நீ கால் பண்ணால் தான் உண்டு. சரி வெயிட் பண்ணி பார்க்குறேங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸோ வந்து கிட்டத்தட்ட நான் சொல்லலைங்களா பத்து நிமிஷம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சூழ்நிலைன்னு தெரில அப்படின்னு அது எனக்கே நானே வச்சுக்கிட்டு ஆப்பு மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது அவங்க ஏன் லொக்கேஷன் உள்ளே கொடுக்குறாங்கன்னு தெரில. கேட்டுக்கு லொக்கேஷன் கொடுத்துட்டு போகலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட ஒர்க்கில் வந்துட்டு இதில் வந்து கிடைக்கிறதே அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேப்பில் போனால் தான் நம்ம ஆர்டர் எடுக்க முடியும். இவங்க என்ன பண்ணிடுறாங்க, கரெக்டாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோளாறு பண்ணி விட்டுடுறாங்க. ஸோ இப்போ இந்த ஆர்டர் வந்து நான் வந்து ரீச் கொடுக்க முடியாமல் நின்றுட்டுருக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. காலும் வர மாட்டேங்குது. கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஐயையோ, போலீஸ் கால் போகுது, அது வேண்டாம். இந்த பாருங்க, நாட் ரீச்சபிள்னு கொடுத்தா கன்ஃபார்ம் கொடுத்து ஓகே கொடுக்குறேன். எந்த காலும் வர மாட்டேங்குது. சரி கால் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓ நம்மளே கால் பண்ணுவோம். சார் தமிழ் லாங்குவேஜுங்களா சார்? சார் நான் வந்து இப்போ ஒரு ஃபுட் ஆர்டர் எடுத்துகிட்டு வந்தேங்க சார். நான் அந்த ஆர்டர் வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டேன். பட் அவங்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளே தள்ளி போட்டிருக்கிறாங்க. கம்பெனிக்குள்ளே எனக்கு அலௌடு இல்லை. இங்கே வந்து என்னால் வந்து இப்போ ரீச் கொடுக்க முடியலைங்க சார். சார் நாங்கள் ஸ்விக்கி சைடு வந்து பண்ணி ப பண்ணி பார்த்துட்டேங்க சார். அவங்க வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. பட் எனக்கு இன்னுமே ஆகலை சார். ஆ சரிங்க சார். நீங்கள் அவங்க ஸ்விக்கி சைடு வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறீங்களா சார்? ஆமாம். சரிங்க sir. Okay okay, thank you thank you sir. Ah okay okay sir. So Swiggy சைட்லேருந்து நீ கால் வருமாமா கைஸ்? இது எப்போ வர்றது?
ஓ சாமி, பேசாமல் வீட்டுக்கு கிளம்பி போயிடலாமான்னு பார்த்துட்ருக்கேன். சரி ஓகேங்க, நான் இந்த பிரச்சனை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு, எனக்கு பேட்டரிலையும் சார்ஜ் இல்லை. ஸோ இந்த பிரச்சனை என்ன ஏதுன்னு பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாளைக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி ஹாலில் வச்சுக்கோங்க. எங்கே போனாலும் சேஃபாக போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க கைஸ். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அடுத்தடுத்த அப்டேட் வரும். Okay, love you, bye.